ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருச்சதகம் அப்படிங்கிறதுல ஆனந்த பரவசம் பற்றி பார்க்க போகிறோம். ஆனந்த பரவசம்னா என்ன பேர்லேயே தெரிஞ்சிருக்குமே. இந்த ஜீவன் அப்படியே ஒடுங்கி சிவபெருமானோட ஒன்றி அப்படியே அவரை பார்த்த உடனே நம்மளை நாமளே மறந்து போயிடுவோம். அப்படியே அவர் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிவார். அந்த ஆனந்தத்தில் நம்ம இருக்கிறது தான் ஆனந்த பரவசம். அதே மாதிரி மாணிக்க வாசகர் கண்ணுக்கும் சிவபெருமான் தெரிகிறாரு. அப்போ வந்து மாணிக்க வாசகர் என்னென்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? நீ வந்து தியாகராஜனாயும் பிக்ஷாடனாவும் இருக்க. அப்படி இருக்கிற நீ வந்து பக்குவமாக இருக்கிற ஆத்மாக்களுக்கு வந்து இந்த உலகப்பற்றே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் உன்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்ட. ஆனால் என்னைய மட்டும் இந்த உலகப்பற்றில் இருக்கிறதுக்கு விட்டுட்டு போயிட்டியே, உன்னுடைய அன்பர்களில் வந்து நானும் ஒருத்தன் தான் அப்படின்னு நல்லோர்கள் வந்து என்னைய பாராட்டி பேசுகிறாங்க. ஒரு சிலர் வந்து என்னைய பைத்தியம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் ஞான குருவினால் திருநீறு பூசப்பட்டவன் நான். அப்படி இருந்தும் இந்த உலகத்தில் வந்து என்னைய பட்டும் படாமலும் இப்படி தனியாக வச்சுருக்கியே, நான் உன்னை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கேன். நான் வந்து உனக்கே ஆளாகணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் எங்கள் சிவலோகநாதா, உன்னுடைய மெய்யன்பர்கள் வந்து உன்னையவே அணுகி உன் திருவடியவே அடையணும்னு ஆசைப்படுறாங்க. கல் நெஞ்சக்காரனாகிய நான் வந்து துன்பத்துக்கு இருப்பிடமாக இருக்கிற இந்த உடலை வந்து கொஞ்சம் கூட பிரியாமல் இருக்கேன். உன்னை அடைவதற்கான மார்க்கத்தையும் பின்பற்ற மாட்டேங்கிறேன். இத்தகைய நான் வந்து உன்னுடைய அடியவன் அப்படின்னு சொல்லிக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நீ என்னை வந்து ஆட்கொள்ளலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்கிறாரு? பரஞ்சோதியே, ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா எம்மானே, உன்னை அடையும் மார்க்கம் எனக்கு தெரியல. உன்னை பார்த்ததுக்கு அப்புறமும் நான் இப்படி வீணாக பேசிக்கிட்டு இருக்கிறேன் பாரு, அதுவும் ஏன்னு புரியல. செத்துப்போன நிலையில தான் நான் இப்போ இருக்கேன். என்னுடைய கீழ்மையை குறித்து நான் ரொம்ப வெக்கப்படுறேன். மேல்நிலை அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மான்விழி போன்ற விழிகளையுடைய உமாதேவியரின் தட்சணப்பாக வேத வேதாந்துக்கு எட்டாத மறைப்பொருளே, தேனே அமிர்தமே, மனதுக்கு எட்டாதவனே, என் குற்றத்தை மன்னிச்சு அருளும் அரசே. எனது குறைபாட்டை நான் வந்து யார்கிட்ட சொல்கிறது? அதாவது உன் அடியார்கள் வந்து உனக்கு உரியவர்கள் ஆனாங்க. நானும் பொய்யாகிய பிரபஞ்சத்துக்கு உரியவனாக இருக்கிறேன். நானும் பிரபஞ்சமும் உனக்கு வேறாக இருந்து வருகிறோமே, அதனால தான் நீ என்னைய பார்க்க மாட்டேங்கிறியா? ஜீவனாகிய நானும் இந்த உலகமும் உனக்கு புறம்பா தெரியுதா? எப்போவுமே உன் மேலே பக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியான தெய்வீகத்தன்மை என்கிட்ட இல்லை. உன்னை தவிர வேறு எதையும் அறியாத பக்குவ ஆத்மாக்கள்லாம் வந்து உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. அதுவும் அந்த வழியும் எப்படி அடையணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. எப்போவுமே என் கூட இருக்கிற ஈஸ்வரனே, எனக்கு வந்து உன்பால் மெய்யன்ப கொடு. உன்னை முறையாக நாடிய அன்பர்கள் வந்து மறுபடியும் பிறக்கவே கூடாது அப்படின்னு முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் நானும் இந்த வீடு பேருக்காக வீடு பேரை நினச்சி நினச்சி நான் இங்கே இருக்கேனே, என்னை ஆள்பவனே, எனக்கு எப்போவுமே உன் மேலே அன்பை கொடு, உன்னை முறையாக நாடிய அன்பர்கள் எல்லாம் மறுபடியும் பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் நானும் இந்த உலகப்பற்றோடு இன்னும் இருக்கேனே. ஒரு கன்று வந்து தாயை தேடி எப்படி கத்துதோ, தாய் எங்கே இருந்தாலும் ஓடி வந்து அந்த கன்றை பார்க்குதோ, நானும் உன்னை வேண்டி கத்திக்கிட்டே இருக்கேன். அதனால் நீயும் சீக்கிரமாக ஓடி வந்து என்னைய பாரு. இப்போ வந்து உனக்கு எந்த கர்மத்தை செய்கிறது, எதை விளக்குறது அப்படின்னு எனக்கு சந்தேகம் நிறைய இருக்குது. உன் மேலே உண்மையாக அன்பு உடையவங்க அப்படியே ஒளி பொருந்திய பொன் போன்ற திருவடிகளை பார்த்துட்டு தீயிலிட்ட மெழுகு மாதிரி உருகுறாங்க. உன் நண்பர்கள் வந்து உன்னை தொழுது தொழுது உன்னை பின்பற்றுறாங்க. அவங்கள பின்பற்றாமல் நான் வந்து இப்படி கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கிறேனே, அப்படி வந்து நான் வீணாக பிறந்துட்டேனே, எந்த முறையை கையாண்டு நான் உன்னை வணங்குறது அப்படின்னு எனக்கு இன்னுமே புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. நிர்குண பிரம்மமாக இருப்பவனே, உன்னுடைய முதிர்ந்த அன்பர்களது பிறவி பிணியை போக்கி அவர்களை வந்து உன்கிட்ட சேர்த்துக்கிட்ட அந்த பெருநிலைக்கு நான் இன்னும் தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னை நீ இன்னும் இப்படியே வச்சிருக்க. ஜீவாத்மாவாக இருக்கிற நான் வந்து இந்த உலகத்தை விட்டுட்டுனா பரமாத்மாவானா உன்னை அடைஞ்சிருவேன். எனக்கு வந்து அந்த அருளை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உன்னையவே உறுதியாக அடையணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அது வந்து எனக்கு எப்படி அடையணும்னு காமிச்சு கொடு அப்படின்னு கேட்குறாரு. நாமளும் சிவபெருமான்கிட்ட கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.